தமிழ்நாட்டின் வடக்கு மாவட்டங்களில் தனி செல்வாக்கு மிக்கவர். Vanniyar சமுதாயத்தின் குறிப்பிட்ட வாக்கு வங்கியை வைத்திருப்பவர். எதையும் வெளிப்படையாகவும் தைரியமாகவும் பேசக்கூடிய அரசியல் தலைவர்களில் இவரும் ஒருவர். அது ஆளுங்கட்சியோடு கூட்டணியில் இருந்தாலும் அவர் சொல்லக்கூடிய பேசக்கூடிய நல்ல திட்டங்களை சட்டமன்றத்தில் வெளிப்படையாகவே பேசுவார். இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக பல போராட்டங்களை நடத்தியவர். Vanniyar சமூகத்தின் இடஒதுக்கீட்டுக்காக இன்றும் போராடி கொண்டு இருப்பவர். தமிழகத்தின் வட மாவட்டங்களில் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் வெற்றி பெறக்கூடிய தனி செல்வாக்கு மிக்கவர். தமிழ்நாடு சட்டமன்ற எம்எல்ஏ, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவனர் திரு வேல்முருகன் அவர்கள் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் புலியூர் காட்டுசாகை கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தனக்கோடி திருநாவுக்கரசு என்பவருக்கு விவசாய குடும்பத்தில் ஐந்தாவது மகனாக பிறந்தார். பதினைந்து வயதில் தமிழ்நாடு விடுதலை படையால் ஈர்க்கப்பட்டு அவர்களின் கூட்டங்களிலும் நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாடு விடுதலை படை மீது அரசு தாக்குதல் நடத்தியதால் வேல்முருகன் அவர்களும் அவர் குடும்பத்தினரும் சென்னைக்கு குடிபெயர்ந்தனர். ஆரம்ப காலகட்டத்தில் இவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் திரு Ramadass அவர்களின் வலதுகரமாக செயல்பட்டார். அந்த கட்சி வளர்ந்ததில் இவருக்கும் சிறு பங்கு உண்டு என்றும் கூறப்படுகிறது. திரு Ramadass அவர்களின் நம்பிக்கையை பெற்ற இவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் திருவொற்றியூர் நகர செயலாளராக பொறுப்பு வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் இருபத்தி நான்காம் தேதி அன்று நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திருவொற்றியூர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு மாநில இளைஞரணி செயலாளராக பொறுப்பு ஏற்றார். அப்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் முக்கிய தலைவராக இருந்த திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் கட்சியிலிருந்து விலகியதை அடுத்து ஒருங்கிணைந்த கடலூர் மாவட்ட செயலாளராக திரு வேல்முருகன் வெற்றி பெற்றார். பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் பண்ருட்டி சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இளம் வயதில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் இவரும் ஒருவர். தன்னுடைய வெளிப்படையான பேச்சு, எதற்கும் பயப்படாத போராட்டம் என களம் இறங்கியதால் பாட்டாளி மக்கள் கட்சியில் முக்கிய பொறுப்பு வகித்தார். முக்கியமான மதிப்புக்குரிய தலைவராகவும் பதவி வகித்திருந்தார். சிறு வயதிலேயே பெரிய பொறுப்புகளுக்கு வந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு Ramadass அவர்களின் அன்பை பெற்று அந்த கட்சியின் செல்ல பிள்ளையாக வலம் வந்தார்.
காலப்போக்கில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு வேல்முருகன் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விலகினார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து பிரிந்த திரு வேல்முருகன் அவர்கள் Tamilaga valvurimai katchi என்ற கட்சியை நிறுவினார். இந்த கட்சி தொடங்கிய பிறகு மீண்டும் உத்வேகத்துடன் தீவிரமாக அரசியலில் போராட்டங்களில் களம் இறங்கினார். குறிப்பாக வட மாவட்ட பிரச்சனைகளில் அதிகம் கவனம் செலுத்தினார். நெய்வேலி பிரச்சனையில் இன்றும் தீவிரமாக போராடுபவர்கள் இவர் ஒருவர். விவசாய இடங்களை அரசு கையகப்படுத்துவது தவறு என இன்றும் போராடி கொண்டிருக்கின்றார். அதேபோன்று Vanniyar சமூகத்தின் இட ஒதுக்கீட்டுக்காகவும் சட்டசபையில் இன்றும் பேசி வருகின்றார். இலங்கையில் போர் உச்சக்கட்டம் அடைந்த நிலையில் போரை நிறுத்தச் சொல்லி போராடிய பல பேர்களில் இவரும் ஒருவர். ஈழத்தமிழர்களுக்காக பல போராட்டங்களை செய்து கைதும் செய்யப்பட்டு சிறை சென்றவர். அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அன்று கங்கை கொண்டானில் உள்ள சிப்காட் தொழில் வளர்ச்சி மையத்தின் பெப்சியின் வரவிருக்கும் யூனிட்டுக்கு எதிராக அவர்கள் நடத்திய போராட்டத்துக்கு பிறகு கங்கை கொண்டான் காவல்துறை வேல்முருகன் மற்றும் முப்பத்தி இரண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொண்டர்கள் மீது வழக்கு பதிவும் செய்தது. எத்தனை வழக்குகள் போட்டாலும் அவருடைய அந்த போராட்டத்தின் வீரியத்தை இன்னும் குறைத்ததில்லை. அந்த அளவுக்கு அரசியலில் தைரியமாக களம் காணக்கூடியவர். தற்போது கூட தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் பேசியிருக்கிறார். அதில் Vanniyar சமூகத்தின் இட ஒதுக்கீடு பற்றியும் பேசியிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் கூட்டணியில் வெற்றி பெற்று போயிருந்தாலும் கூட்டணி கட்சியின் தர்மத்தை மீறாமல் அதே நேரம் மக்கள் பிரச்சனைகளையும் ஆளுங்கட்சிக்கு எதிராக சட்டசபையில் இன்றும் பேசி வருகின்றவர் திரு வேல்முருகன் அவர்கள். அரசியலில் தேர்தலில் போட்டியிட்ட தொகுதிகளும் அவர் வாங்கிய வாக்கு வீதமும் வெற்றி தோல்வி பற்றியும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் pattali makkal katchi சார்பாக திருவொற்றியூர் தொகுதியில் போட்டியிட்டு நான்காயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றார். இது இரண்டு புள்ளி ஐம்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளாகும். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக Panruty தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். நாற்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றி பெற்றார். இதுதான் அவர் முதன் முதலாக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தொகுதியாகும். முப்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீத வாக்குகள் பெற்றார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் pattali makkal katchi சார்பாக அதே Panruty தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இது அரசியலில் அவர் பெற்ற இரண்டாவது வெற்றியாகும். ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றி பெற்றார். இந்த தொகுதியில் முப்பத்தி எட்டு புள்ளி பதினெட்டு சதவீத வாக்குகள் பெற்றார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிட்டார். நெய்வேலி தொகுதியில் போட்டியிட்ட இவர் வெற்றி வாய்ப்பை இழந்தார். அறுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஓரு வாக்குகள் பெற்றார். இது நாற்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளாகும். பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து கருத்து வேறுபாடு காரணமாக விலகிய வேல்முருகன் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் Tamilaga valvurimai katchi என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். தனியாக அரசியலில் களம் கண்டார். அந்த கட்சி சார்பாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் Tamilaga valvurimai katchi சார்பாக மீண்டும் நெய்வேலி தொகுதியில் போட்டியிட்டார். இந்த முறை முப்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூன்று வாக்குகள் பெற்றார். இது பத்தொன்பது புள்ளி பதினேழு சதவீத வாக்குகளாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக கட்சியுடன் கூட்டணி சேர்ந்து தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் Panruty தொகுதியில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார். தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி எண்ணூத்தோரு வாக்குகள் பெற்றார். இது நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளாகும். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்து எம்எல்ஏவாக வெற்றி பெற்ற திரு வேல்முருகன் அவர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பல பிரச்சனைகளை வெளிப்படையாக திமுகவுக்கு எதிராக பேசியும் வருகின்றார். குறிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாடு அரசு நடத்த வேண்டும் என்றும், Vanniyar இட ஒதுக்கீடு பற்றி முடிவு எடுக்க வேண்டும் என்றும் சமீப காலமாக ஸ்டாலின் அவர்களிடம் சட்டசபையிலே நேருக்கு நேராக வலியுறுத்தி வருகின்றார். இலங்கை தமிழர்கள் நம்பிக்கை பெற்ற தமிழ்நாட்டு தலைவர்களில் இவரும் ஒருவர். அந்த அளவுக்கு இலங்கை பிரச்சனைக்காக பல முறை குரல் கொடுத்தவர், இன்றும் குரல் கொடுத்து இருப்பவர். அதே ஒன்று பேரறிவாளனை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை பலமுறை வலியுறுத்தியும் வந்தவர். இது சம்பந்தமாக பேரறிவாளன் அவருடைய தாயாரை சந்தித்து பலமுறை அந்த போராட்டத்துக்கு உதவிகரமாக இருந்தவர். அந்த அளவுக்கு தமிழக அரசியலில் பல போராட்ட களங்களை சந்தித்து மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுத்து வருபவர் திரு வேல்முருகன் அவர்கள்.